பயிர் நிலங்களின் பாதுகாப்பு மற்றும் சொத்து பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த 25,065 துப்பாக்கி அனுமதி பத்திரங்களில் 12,981 அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் தகவல்கள் எதுவும் இல்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. கணக்காய்வுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அலுவலக காலாண்டு அறிக்கையின் பிரகாரம் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அனுமதி பத்திரங்கள் தயாரிக்கப்பட்ட போது 12,981 அனுமதி பத்திரங்களின் மாற்றத்தை அவதானிக்க முடிந்ததாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. விவசாயம் அல்லாத பயிர்ச்செய்கை மற்றும் சொத்து பாதுகாப்புக்காக 1995ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை 25,064 அனுமதி பத்திரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அனுமதி பத்திரம் புதுப்பிக்கப்படாத 7,125 துப்பாக்கிகள் இருந்ததாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவிக்கிறது. துப்பாக்கி கட்டளை சட்டத்தில் 182 அத்தியாயத்தின் 22(1) மற்றும் 29(1) உறுப்புரையின் பிரகாரம் அனுமதி பத்திரம் கிடைக்க பெற்றிருக்குமாக இருந்தாலே தவிர துப்பாக்கி ஒன்று தம்பசம் வைத்திருக்கவோ உடைமையாக வைத்திருக்கவோ கூடாது என்று அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை துப்பாக்கி பயன்பாட்டுக்காக அறவிடப்படும் கட்டணம் சரியான நேரத்தில் திருத்தப்பட்டிருக்கவில்லை என்றும் 29 வருடங்களுக்கு முன்னர் 10 ரூபாவிலிருந்து 2000 ரூபாய் வரையான கட்டணத்துக்கு அனுமதி பத்திரம் வெளியிடுதல் மற்றும் புதுப்பிப்பது நடைமுறையில் இருப்பது எதிர்பார்க்கப்பட்ட அரசு வருமானம் இல்லாமல் போயுள்ளதாகவும் கணக்காய்வு பிரிவு இவ்வாறு அறிவிக்கிறது. இதேவேளை பாதுகாப்பு நிமித்தம் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் வசமுள்ள துப்பாக்கிகளுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதற்கான கால எல்லை நீடிப்பதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டுக்கான அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்கும் பணிகள் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதுடன் அவை நேற்று 31ஆம் தேதியுடன் நிறைவடைந்திருக்கின்றன. எனினும் நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு துப்பாக்கி உரிமையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்படுகிறது. இதன்படி துப்பாக்கி அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதாக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் 2026 ஜனவரி 31ஆம் தேதி வரை ஒரு மாத காலத்தால் நீடிக்கப்பட்டிருக்கிறது. அனுமதி பத்திரங்களை வைத்திருப்பவர்கள் இதை நீடிக்கப்பட்ட காலப்பகுதிக்குள் உரிய நடைமுறைகளை பின்பற்றி தங்களது துப்பாக்கி உரிமங்களை புதுப்பித்துக் கொள்ள முடியும் என பாதுகாப்பு அமைச்சு மேலும் கூறியிருக்கிறது.